ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபருடைய யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்துல நபி அவர்களுக்கு மகத்தான வெற்றி. ஹைபரை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளும் விளை நிலங்கள் தான். வயலாக தோப்பாக எல்லா பயிர்களையும் பயிரிடக்கூடிய அளவுக்கு உண்டான தரமான பகுதிகள். யூதர்கள் அந்த நிலத்தை அவர்கள் மதீனாவில் இருந்து இடம் பெயர்ந்து ஹைபருக்கு வந்த அந்த காலகட்டத்துல அந்த நிலங்களை எல்லாம் அழகாக விவசாயம் செய்து பண்படுத்தி வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் யூதர்கள் சிறந்த விவசாயிகள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவன் குண்டை போடுதா எதை போடுதா இப்படி ஒரு பக்கம் கொடுமை செஞ்சாலும் இஸ்ரேல போய் நம்ம பார்த்தா அப்படின்னு சொன்னா எங்கு பார்த்தாலும் திராட்சை தோட்டங்கள், ஜைத்தூனுடைய அந்த மரங்களுடைய அந்த விளைச்சல்கள், மிகச்சிறந்த விவசாயத்தை இஸ்ரேல் அந்த நாடு கடைபிடித்துக் கொண்டு வருகிறது. அந்த நகரம் வெற்றி கொள்ளப்பட்டதுனால, அந்த ஊர் வெற்றி கொள்ளப்பட்டதுனால அது முழுவதும் நபி அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. இப்ப நபி அவர்கள் இருக்கிறது மதீனால, சஹாபாக்கள் இருக்கிறது மதீனால, யூதர்கள் இருக்கிறது அந்த ஹைபர்ல. இந்த நிலங்கள் என்ன ஆகும்? இது எங்க நிலம்? சுத்துக்க வேலி போட்டு இது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, அந்நியர்கள் இதற்குள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு போர்டு வச்சுட்டு வந்துட்டோம்னா நிலம் அப்படியே இருக்கும். ஆனா அந்த நிலத்தால யாருக்கும் பயன்பாடு இல்லாம அது தரிசாக மாறி அப்படியே அது கண்ட செடிகள் எல்லாம் முளைஞ்சி காடா போயிடும், புதர் மண்டி போய்விடும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கருணை மனப்பான்மையோடு அந்த யூதர்கள் எதிரிகள், மதீனாவில் நமக்கு துன்பம் கொடுத்து மதீனாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள், அதற்கு பிறகும் அவருடைய சைத்தானுடைய வேலையை அடங்கவில்லை, இங்கு வந்தும் சேட்டை செய்தார்கள், இங்கும் நாம் அவர்களை அடித்து ஒழித்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறோம் என்ற போதிலும் நபி அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில அந்த யூதர்களை எல்லாம் ஒன்று கூட்டி சொன்னார்கள். யாரெல்லாம் அந்த வயல்களை தங்கள் சொந்த நிலங்களாக வைத்து விவசாயம் செய்து வந்தார்களோ அவங்களெல்லாம் அழைத்து சொன்னார்கள், இப்ப இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, உங்களை நாங்கள் வெற்றி கொண்டதால் இந்த நிலங்கள் எங்களுக்கு சொந்தமானது. ஆனா அதே நேரத்துல நீங்கள் விவசாயம் செய்வதற்கு நாங்கள் அனுமதி தருகிறோம், நீங்களே முதல் போட்டுக்கிடுங்க, நீங்களே விவசாயம் செய்து கொள்ளுங்கள், வரக்கூடிய அந்த விளைச்சல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி எங்களுக்கு தரணும், ஒரு 4இல் ஒரு பகுதியோ 5இல் ஒரு பகுதியோ அதை நீங்கள் எங்களுக்கு தந்துவிட வேண்டும். இதற்கு நீங்கள் சம்மதித்தால் உங்கள் கையில் இந்த நிலங்களை ஒப்படைக்கிறோம் என்று நபி அவர்கள் சொன்னார். அவங்களே அதைத்தான் எதிர்பார்த்து இருந்தாங்க. ஆனா எப்படி போய் நபியிடத்துல அணுகுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்படியே அவர்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். இருந்தாலும் யூதர்கள் சைத்தான்கள்.